வணக்கம் சொந்தங்களே, இது Savithri kitchen. இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னா soya Gravy செய்ய போறேங்க. இது வந்து சப்பாத்திக்கு, சாப்பாட்டுக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். வாங்க சொந்தங்களே சமைக்கலாம். கிரேவிக்கு தேவையான பொருள் பார்க்கலாங்க. சோயா, சோம்பு, உளுந்து பருப்பு, கடுகு, சீரகம், மஞ்சத்தூள், குருமிளகு, தாளிப்பொருளுங்க, பிரிஞ்சலைங்க, கல்பாசி, 2 துண்டு பட்டை, கரம் மசாலாங்க, கொத்தமல்லி பொடி, சிக்கன் மசாலா, தேங்காய் அரை முடிங்க, கசகசா 1 ஸ்பூனு, முந்திரி 5 முந்திரி, பொட்டுக்கடலை 2 ஸ்பூனு போட்டு அரைச்சி வச்சிருக்கிறேங்க. தக்காளி 2, பெரிய வெங்காயம் 2, பச்சை மிளகாய் 4, வேணுங்கிற அளவு கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு எண்ணெய்ங்க. வாங்க சமைக்கலாம். கிரேவி செஞ்சுக்கலாங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ண போகிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் 3 ஸ்பூன் ஊற்றிருக்கிறேங்க. கடுகு போட்டுக்கலாங்க. உளுந்து பருப்பு கொஞ்சம், சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. தாளிப்பொருள் வந்து பிரிஞ்சலைங்க, கல்பாசி, 2 துண்டு பட்டை, வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சுங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசம் போனோடனே தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி போட்டுக்கலாங்க. 2 தக்காளி பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டுக்கலாங்க. தக்காளி கலவை உப்பு போட்டோம்னா தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் மசாலா ஐட்டம் போட்டுக்கலாங்க. இப்போ வந்து மல்லிப்பொடி போடுறேங்க. 2 ஸ்பூன் போடுறேங்க. பெரிய ஸ்பூனில் 2. நல்லா பச்சை வாசம் போக வரைக்கும் வணக்கி விட்டுறலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா சுருளை வணங்கிருச்சு. இப்போ நம்ம சோயா போட்டுக்கலாங்க. சுடுதண்ணியில் ஊற வச்சு நல்லா புழிஞ்சு வச்சிருக்கிறேங்க. சிக்கன் பொடி 2 ஸ்பூன் போடுறேங்க. கரம் மசாலா கொஞ்சமாக, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. முதல்ல கொஞ்சம் போட்டிருக்கிறோம், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. 10 நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க. பார்க்கலாங்க. அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக கொஞ்சம் கிளறிக்கலாங்க. தேங்காய் அரை முடிங்க, கசகசா ஒரு ஸ்பூனு, முந்திரி 5 முந்திரி, பொட்டுக்கடலை 2 ஸ்பூனு போட்டு அரைச்சி வச்சுருக்குறேங்க. கிரேவிக்கு ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. கிளறி விட்டுக்கலாங்க. அப்படியே கொதிக்குதான்னு பார்க்கலாங்க. நல்லா கிரேவி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் உப்பு இருக்குதான்னு பார்த்துக்கலாங்க. சூப்பராக இருக்குதுங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் செக் பண்ணுங்க. யாருமே செய்யும்போது உப்பு பார்க்கறதே இல்லை. கருவேப்பிலை கொத்தமல்லி 2 போட்டுக்கலாங்க. அப்படியே தூவி விட்டுறலாங்க. கருவேப்பிலை இப்போ இறக்கும்போது போட்டோம்னா கொஞ்சம் நல்லா மணமாக இருக்குது. அவ்வளோதாங்க, செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாங்க. சொந்தங்களா, கிரேவி செஞ்சு முடிச்சாச்சுங்க. இந்த கிரேவி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. நல்லா இருக்கு.
சாப்பிட்டு பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. நான் சாப்பிட்டு பார்த்தேங்க, சூப்பராக இருக்குதுங்க. நீங்கள் செஞ்சு பாருங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
நான் அடுத்தடுத்த வீடியோ எங்களுக்கு வருங்க. நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. தேங்க்ஸுங்க.